உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, கடந்த ஒரு வார காலமாகவே நீங்க செய்தித்தாள்கள்ல தொலைக்காட்சியில பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கைக்கான கருத்து கேட்பு கூட்டம் அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தலைமையில கும்பகோணத்துல நடந்தது. சென்னையில தலைமைச் செயலகத்துல விவசாய சங்க தலைவர்களுக்காகவே மட்டும் தனியா நடந்தது. ரெண்டாவது சேலத்துல நடந்தது, திருவள்ளூர்ல நடந்திருக்குது. இந்த கருத்து கேட்பு கூட்டம் என்பது திமுக 2021 தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதை செயல்படுத்தும் விதமா திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்னையில தலைமைச் செயலகத்தில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம், மண்டல வாரியான கருத்து கேட்பு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கருத்து கேட்பு கூட்டங்கள்ல என்ன நடக்குது, சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பட்ஜெட்ல இடம் பெறுதா, இது வரைக்கும் எத்தனை இடம் பெற்றிருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ விவசாய சங்க தலைவர்களுக்காக சென்னையில தலைமைச் செயலகத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. அதற்கும் விவசாய சங்க தலைவர்கள் அழைக்கப்படுறாங்க. அதே விவசாய சங்க தலைவர்கள் தான் மண்டல அளவிலான கூட்டங்களுக்கு வர்றாங்க. அவங்களே தான் அங்கேயும் பேசுறாங்க. அவங்க ஏற்கனவே என்ன பேசுனாங்களோ அதை தான் பேசுறாங்க. அப்ப இதுல என்ன தெரிய வருது? மாவட்டத்திலிருந்து வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மூலமா ஒரு 3 பேரை 4 பேரை கூட்டிட்டு போறாங்க. அந்த கூட்டிட்டு போறவங்க ஏற்கனவே எங்க மாவட்ட அளவில் ஒரு கூட்டம் நடத்தி இங்க இருக்கிற எல்லா நிர்வாகிகள்கிட்ட, விவசாய சங்க நிர்வாகிகள்கிட்ட, விவசாயிகிட்ட, முன்னோடி செயல்பாட்டாளர்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு என்னென்ன பிரச்சனை, மாவட்டத்தின் சார்பில் இந்த மாதிரி 3 பேர் 4 பேர் போகலாம், போறதுக்கு முன்னாடி என்னென்ன கருத்துக்கள் நம்ம அங்க மாநில கூட்டத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்குன்னு கருத்து கேட்கறாங்களா? அதுவும் கிடையாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவங்க, திமுக விவசாயினி அந்த அத்மா திட்டத்தோட தலைவர், அதை விட்டு அவங்களுக்கு ஜால்ரா போடுற 2 விவசாய சங்கத்தை கூப்பிட்டுக்கிறாங்க. கூப்பிட்டுட்டு அமைச்சர் வருத்தப்படுற மாதிரி எதுவும் பேசிடாதீங்க, அரசுக்கு எதிராக எதுவும் பேசிடாதீங்க, வழக்கம் போல ரெண்ட பேசுங்க, அதை நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஆலோசனை கொடுத்து கூட்டிட்டு போறாங்க. இது ஒன்றும் திமுகவோட கருத்து கேட்பு கூட்டம் அல்ல, தமிழ்நாடு அரசினுடைய வேளாண்மை துறையினுடைய வேளாண்மை நிதிநிலை அறிக்கைக்கான கருத்து கேட்பு கூட்டம் மக்கள் வரிப்பணத்தில் நடக்கிறது. அமைச்சர் மாண்புமிகு MRK Panneerselvam வருகிறாங்க. அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள்லாம் வர்றாங்க, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பூரா வர்றாங்க, வேளாண் துறை சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் அங்க வர்றாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு செய்யப்படுது. அது வழக்கம் போல என்ன ஆகுதுன்னா, ஒரு கடமைக்கு தன்னுடைய ஆதரவாளர் கூட்டமாக திமுக நடத்துவது போல இருக்கிறது.
சரி, இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல இதுவரைக்கும் நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டது கடந்த 4 ஆண்டுகளாக. எந்த கருத்துக்கள் தான் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றது? இந்த கருத்தை விவசாயிகள் தெரிவித்தார்கள், நாங்க இந்த பட்ஜெட்ல அமல்படுத்த போறோம்னு சொல்லி என்னைக்காவது ஒரு முறை அறிவிப்பு வந்திருக்கா? ஆக திமுக ஆதரவு விவசாய சங்க தலைவர்கள் சொன்ன கருத்துக்கள் கூட பட்ஜெட்ல இடம்பெறல. அவங்களே போயிட்டு வந்துட்டு என்னப்பா அங்க ஒண்ணுமே நடக்கவே மாட்டேங்குது, எதையும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு, அமைச்சர் பேசுற கூட முடியாது, பேச சொன்னா ஏப்பா கம்முனு உட்காருப்பா நான் பாத்துக்கிறேங்கிறாரு. இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் இருக்குது. ஆக திமுக ஆதரவாளர்களே இன்னைக்கு ரொம்ப விவசாயிகளை மதிக்கிறது இல்லை, அமைச்சர் சரியில்லைங்கிற பேச்சு இன்னைக்கு கடுமையா இருக்கு விவசாயிகள் மத்தியில. 53% வாக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல விவசாயிகள் வாக்கு தான். அப்ப முதல்வர் இது குறித்து என்ன கவனம் செலுத்துறார்? கடந்த 2021 தேர்தல் அறிக்கையில 505 வாக்குறுதிகள் திமுக சார்பில் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த 505ல பாத்தீங்கன்னா வரிசையின் 23ல இருந்து 110 வரைக்கும் மொத்தம் 83 வாக்குறுதிகள் விவசாயிகளுக்கு தரப்பட்டிருக்கு. இந்த 83ல 10 மட்டும்தான் நிறைவேற்றி இருக்கிறாங்களா? அதுல ஒண்ணுதான் வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கை போக மீதி இருக்கிற 9 பாத்தீங்கன்னா சின்ன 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 கோரிக்கைகள். அது நிறைவேற்றினாங்க கூட யாருக்கும் தெரியாது, அது அவங்களுக்கும் சொல்ல தெரியாது. ஆக 73 வாக்குறுதிகள் இன்னும் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டது, நிறைவேற்றப்படவே இல்லை. இதுல எத்தனை நிறைவேற்றி இருக்கிறாங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. விவசாயிகள் சொன்ன கருத்துக்கள் ஏதாச்சும் பட்ஜெட் இடம்பெற்றிருக்கிறதா? அதுவும் கிடையாது. அப்போ தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. மிக மிக முக்கியமான வாக்குறுதி நெல்லுக்கு 2500, கரும்புக்கு 4000 தருவாங்கன்னு எல்லா விவசாயிகளும் எதிர்பார்த்தாங்க, அதுவும் கிடைக்கல. ஆக விவசாயிகளுக்கு தேர்தல் அறிக்கையில் அளிக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. கருத்துக்கள் நிதிநிலை அறிக்கையில சொல்லப்பட்ட கருத்துக்களும் அங்க இடம்பெறல. அப்புறம் எதற்கு இது? உண்மை சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு முறை. இந்த முறை என்பது சிறப்பாக நடத்தினால் உண்மையிலே விவசாய பிரச்சனை தீர்க்கப்படும், அமைச்சருக்கு நல்ல பேர் கிடைக்கும், ஆட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கும், திமுகவுக்கும் வாழ்த்துக்கள் குவியும். முதலமைச்சர் அதை எதிர்பார்க்கார், நாங்க நம்புறோம். ஆனா வேளாண்மைத்துறை அமைச்சருக்கு அதெல்லாம் முக்கியமே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் யாரும் குறை சொல்லிடக்கூடாது. குறை ஊரு ஊரா எல்லா பக்கம் விவசாயிகள் உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்க அரங்கத்துல குறை சொன்னா மட்டும்தான் உடனே தமிழ்நாடு ஊரா எதிரொலிக்குது, மற்ற பக்கம் முறை விவசாயிகள் குறை சொல்றது இல்லையா? குறை இருந்தா குறை சொல்லத்தானே செய்வாங்க. இந்த வேளாண்மைக்கு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? பொது நிதிநிலை அறிக்கையோட இது ஒரு பகுதியா இருந்துச்சு. இப்ப என்னவா இருக்குது? அது தனியா பிரிச்சு நிதிநிலை அறிக்கை வேளாண்மைக்கும் தனியா தாக்கல் செய்யறாங்க. இதனால என்ன முன்னேற்றம், விவசாயிகளுக்கு என்ன நன்மை, எவ்வளவு திட்டங்கள் வந்து இன்னைக்கு அமலாக்கம் சரி செய்யப்பட்டிருக்கிறது, என்னென்ன திட்டங்கள் சிக்கல் இருக்குது இவங்க சரி பண்ணியிருக்கிறாங்க, இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதுன்னா இது வரைக்கும் எதுவுமே எடுக்கப்படவே இல்லை.
எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விவசாயிகள் பிரச்சனையில, வேளாண்மைத்துறை பிரச்சனையில் உடனடியாக தலையிட வேண்டும். இதற்கு மேலும் இந்த அமைச்சர் பெருமானார் அவர்களை நீங்கள் இதே பொறுப்பில் நீடிக்க அனுமதித்தால் விவசாயிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை நம்பித்தான் விவசாயிகள் ஓட்டு போட்டிருக்காங்க. அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தை நம்பி இல்லை. விவசாயிகளுக்கு கொடுத்த 83 வாக்குறுதி ஏன் 73 நிறைவேற்றலைங்கிற கேள்வி நீங்க தான் ஊர் ஊரா போக போறீங்க. விவசாயிகள் உங்கள்கிட்ட தான் கேட்க போறாங்க. எங்கிட்ட கருத்து கேட்டாங்க, அமைச்சர் எதுவுமே செய்ய போறது இல்லைன்னு யாரும் வந்து MRK Panneerselvam ஐயாட்ட போய் கேட்க மாட்டாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்கள்கிட்ட தான் கேட்க போறாங்க. எனவே மக்கள் வரி பணத்துல ஒரு நல்ல முறையை அறிமுகப்படுத்தி விட்டு அதை அடியோடு சிதைக்கிற வகையில போலி ஆதரவாளர்களை வைத்து, ஜால்ராக்களை வைத்து அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி அவர் கண்துடைப்புக்காக செய்து கொண்டிருக்கிறார். இதனால் அரசுக்கு பணம் தான் வீணாகுது, பேர் தான் கெட்டு போகுது, புகழொன்றும் பரப்பவில்லை. ஏன்னா அப்படி எதுவும் நடக்கவே இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் விவசாயிகளுக்கு தேர்தலில் அளித்த வாக்குறுதியில் நிறைவேற்றியது குறித்த ஒரு வெள்ளை அறிக்கையும், இந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை நீங்கள் அறிமுகப்படுத்தி அதற்கான பெருமையை பெற்றிருப்பதால் அதனால் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன, என்ன செயல்பாடுகள் சிறப்பாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.